எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம உரையாடல்களோட மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஹிந்தியில எப்படி கேள்விகள் கேட்கறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், நீங்க யார்கிட்ட வேணாலும் ரொம்ப ஈஸியா பேச்ச ஆரம்பிக்கலாம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு புது இடத்துக்கு போறீங்க, அது உங்களுக்கு பரிச்சயமான இடமா எப்படி மாறும்? இல்ல ஒரு புதுசா பாக்குற நபர் எப்படி உங்களுக்கு நண்பரா மாறுவாங்க? இதுக்கு பதில் ரொம்பவே சிம்பிள். ஒரு கேள்வி கேக்குறதுல தான் எல்லாமே தொடங்குது. ஆமாங்க, கேள்விகள் தான் ஒருத்தரோட ஒருத்தர் கனெக்ட் ஆகுறதுக்கும், புது விஷயங்களை கத்துக்கிறதுக்கும், ஏன் எந்த ஒரு புது மொழியும் கத்துக்கிறதுக்குமே ஒரு திறவுகோல் மாதிரி. சரி, அப்போ வாங்க, ஒரு உரையாடலை இப்போதே தொடங்குறதுக்கு தேவையான மிக முக்கியமான கேள்வி வார்த்தைகள்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
நம்ம லிஸ்ட்ல முதல் வார்த்தை க்யா. இதோட அர்த்தம் என்ன, அதாவது இங்கிலீஷ்ல வாட்ஸ். இது ரொம்பவே அடிப்படையான, அடிக்கடி நாம பயன்படுத்துற ஒரு கேள்வி வார்த்தை. இத ஒரு வாக்கியத்துல எப்படி பயன்படுத்தலாம்னு பாப்போமா? தும்ஹாரா நாம் கியா ஹை. இங்கே தும்ஹாரா நா உன்னுடைய, நாம்னா பெயர், கியா ஹேனா என்ன இருக்கு. சோ எல்லாம் சேர்த்து உன் பெயர் என்ன.
அடுத்தது கான். இதோட அர்த்தம் யார். ஒரு சின்ன உச்சரிப்புட்ட என்னன்னா, எழுதும்போது கான்னு இருந்தாலும் பேசும்போது நிறைய பேர் இத கோன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இதோ ஒரு சிம்பிளான உதாரணம். கவுன் புலா ரஹா ஹே அப்படின்னா யார் கூப்பிடுறாங்க. கவுன்ங்கிற வார்த்தைய எவ்ளோ எளிமையா பயன்படுத்தலாம்னு இதுல பார்க்கலாம்.
இப்போ ஒரு இடத்த பத்தின கேள்வி. அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போற வார்த்தை கஹா. இதோட அர்த்தம் எங்கே. வழிகளை கேக்குறதுக்கும் ஒரு பொருள் எங்க இருக்குன்னு தேடுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை.
இந்த வாக்கியத்துல ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. ஒரே ஒரு வார்த்தைய மாத்துனீங்கன்னா போதும், நீங்க பல கேள்விகளை கேட்கலாம். உதாரணத்துக்கு தும்ஹாரா கர் கஹா ஹே அப்படின்னா உன் வீடு எங்கே இருக்கு. இப்போ கர்ங்கிற வார்த்தைக்கு பதிலா ஸ்கூல்னு மாத்திட்டா உன் ஸ்கூல் எங்கே இருக்குன்னு கேட்கலாம். சிம்பிள் இல்ல?
சரி, இடத்த பத்தி கேட்டாச்சு. இப்போ நேரத்தை பத்தி கேட்கலாம். எப்போதுன்னு கேக்கறக்கு ஹிந்தில நம்ம பயன்படுத்த வேண்டிய வார்த்தை கப்.
டைமிங், ஷெட்யூல் இது எல்லாம் பத்தி விசாரிக்க இந்த வார்த்தை ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உதாரணமா ட்ரெயின் கப் ஆயகி அப்படின்னா ரயில் எப்போது வரும்.
ஓகே, இப்போ நமக்கு அடிப்படையான கேள்வி வார்த்தைகள் எல்லாம் தெரிஞ்சிடுச்சு. அடுத்ததா நம்ம கேள்விகளை இன்னும் கொஞ்சம் விவரமாவும் காரணத்தோடவும் எப்படி கேக்குறதுன்னு பார்க்கலாம்.
அடுத்தது கியூன். ஒரு விஷயத்துக்கான காரணத்தை தெரிஞ்சுக்க இந்த வார்த்தை பயன்படும். இதை உச்சரிக்கும் போது ஒரு சின்ன விஷயம் கவனிக்கணும். இதுல வர என் சைலண்ட், அதனால கியோ அப்படின்னு சொன்னாலே போதும்.
இங்கே ஒரு நல்ல உதாரணம். தும் தேர் சே கியூ ஆயே. இதோட அர்த்தம் நீ ஏன் தாமதமா வந்த. ஒருத்தரோட செயலுக்கான காரணத்தை புரிஞ்சுக்க இது உதவும்.
ஹிந்தியில ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சில வார்த்தைகள் நம்ம பேசுற நபரோட பாலினத்தை பொறுத்து மாறும். உதாரணமா, ஒரு ஆணிடம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்க கைசேன்னு சொல்லணும், தும் கைசே ஹோ. அதே ஒரு பெண்ணிடம் கேட்கும்போது கை சீன்னு பயன்படுத்தணும், தும் கைசி ஹோ.
அதே மாதிரி பல விஷயங்கள்ல இருந்து ஒன்ன தேர்ந்தெடுக்க, அதாவது எது அல்லது எந்தன்னு கேட்க கவுன்சாங்கிற வார்த்தை பயன்படும். இதுலயும் அந்த ஜெண்டர் ரூல் இருக்கு. பெண்பால் பெயர் சொற்களுக்கு கான்சின்னு யூஸ் பண்ணணும். உதாரணமா கிதாப், அதாவது புத்தகம், ஒரு பெண்பால் சொல்.
இந்த உதாரணத்தை பாருங்க. தும்ஹே கான்சி கிதாப் பசந்த் ஹே. இதுக்கு அர்த்தம் உனக்கு எந்த புத்தகம் பிடிக்கும். ஒருத்தரோட விருப்பங்களை தெரிஞ்சுக்க இது மாதிரி கேட்கலாம்.
அடுத்து நாம அளவு, எண்ணிக்கை, தூரம் இந்த மாதிரி விஷயங்களை பத்தி எப்படி கேக்குறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸி. கித்னா அப்படிங்கிற ஒரே ஒரு மூல வார்த்தையை வச்சு சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு பல கேள்விகளை கேட்கலாம். கித்னானா எவ்வளவு, கித்னேனா எத்தனை, கித்னி தேர்னா எவ்வளவு நேரம், அப்புறம் கித்னி தூர்னா எவ்வளவு தூரம்.
சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட இந்த சிம்பிளான வார்த்தைகளை ஒன்னா சேர்த்து எப்படி இன்னும் கொஞ்சம் பயனுள்ள கேள்விகளை உருவாக்கலான்னு பார்க்கலாம்.
நாம கத்துக்கிட்ட வார்த்தைகளை சேர்த்து புதுசா கேள்விகள் உருவாக்கலாம். இது ஒரு பில்டிங் பிளாக்ஸ் கேம் மாதிரி தான். உதாரணத்துக்கு கஹானா எங்கேன்னு உங்களுக்கு தெரியும். அதோட சே அப்படிங்கிற வார்த்தையை சேருங்க. சேனா இருந்து. அப்போ கஹா சே அப்படின்னா என்ன? கரெக்ட், எங்கிருந்து.
வாங்க, ஒரு தடவை வேகமா எல்லாத்தையும் பாத்துரலாம். கியா என்ன, கவுன் யார், கஹா எங்கே, கப் எப்போது, கியோ ஏன், கைசே எப்படி, கடைசியா கித்னா எவ்வளவு. இந்த வார்த்தைகள் தான் உங்க உரையாடலை தொடங்குவதற்கான ஸ்டார்டர் கிட்.
இப்போ ஒரு உண்மையான உரையாடலை தொடங்குறதுக்கான எல்லா திறவுகோள்களும் உங்ககிட்ட இருக்கு. இந்த கருவிகளை வச்சு நீங்க தைரியமா ஹிந்தி பேசுறவங்களோட பேச ஆரம்பிக்கலாம்.
சரி, இப்போ உங்களால கேள்விகளை கேட்க முடியும். நீங்க அடுத்து என்னென்ன புது விஷயங்களை கண்டுபிடிக்க போறீங்க? யோசிக்காதீங்க, நீங்க கத்துக்கிட்டத இன்னைக்கே பயன்படுத்த தொடங்குங்க.